கடனை திருப்பி செலுத்தும் நேரம் வரும் பொழுது கடன் கொடுத்தவர் கடனாளியை பார்த்து சொல்வார், இப்பொழுது நீங்கள் பணத்தை கொடுங்கள், அப்படி இல்லை என்றால் அந்த பணத்திற்கு வட்டி சேரும். கடன் கொடுத்தவர் சொல்வாரு, கடன் கொடுக்கக்கூடிய அந்த திரும்பி வாங்கக்கூடிய நேரம் வந்துருச்சுன்னா கடனாளியிடம் சொல்வார், நீங்க இப்ப பணத்தை எடுத்து வைங்க, இல்லைன்னா அந்த பணத்துக்கான வட்டி சேரும். இதே கடனாளி, கடன் பெற்றவர் கடனை ஒத்தி வைப்பதற்காக கேட்டால், கொஞ்சம் தாமதமா நான் தருகிறேனே, காசு இல்ல அப்படின்னு சொன்னா கடன் கொடுத்தவர் வட்டியை கேட்பார். இப்படி இருந்த காலம்தான், இப்படி இருந்த காலம். இதிலிருந்துதான் அல்லாஹ் தன் அடியார்களிடத்திலே தக்குவா கொள்ளுமாறு கட்டளையிடுகிறான். வட்டியினுடைய விஷயத்திலே அல்லாஹ்வை பயந்து கொள்ளுங்கள் என்று சொல்கிறான். அப்படி தக்குவா நீங்கள் கொண்டால், அல்லாஹ்வை பயந்து கொண்டால், அல்லாஹ்வினுடைய அந்த பயம், அச்சம், இறை அச்சம் இருந்தது என்று சொன்னால் நிச்சயமாக நீங்கள் வெற்றி அடைவீர்கள் என்றும் அல்லாஹ் தாலா கூறுகிறான். வெற்றி அடைவீர்கள் என்றால் என்ன என்று பார்த்தோம் என்றால், இந்த இடத்திலே அல்லாஹ் தாலா நரகத்தினுடைய எச்சரிக்கையை சொல்கிறான். நீங்கள் வட்டியிலிருந்து தவிர்ந்து கொண்டால் உங்களுக்கு வெற்றி என்றால் உங்களுக்கு நரகத்திலிருந்து வெற்றி, நரகத்திலிருந்து விடுதலையாகி நீங்கள் வெற்றி அடைவீர்கள், சொர்க்கத்திற்கு நீங்கள் செல்வீர்கள் என்பதை தான் அல்லாஹ் தாலா இதில் நமக்கு சொல்லி காட்டுகிறான்.